என்ன பாட்டியே இதுல உட்கார்ந்தாச்சு?
ஆமா மக்கா, உள்ள இவ்வளவு நேரம் நின்னு காலெல்லாம் வளைவு. யாரும் பில் போட்டுட்டு வரட்டு, அது வரை இதுல உட்கார்ந்திருப்போம்.
இது நீ அந்த கார் சாவி வாங்கி வச்சிருக்க கூடாதா? கார்லயாவது போய் வெயிட் பண்ணலாம். இந்த கடை முன்னாடி எவ்வளவு நேரம் நிக்க வேண்டியதா இருக்கு. பில் போடுறதுக்கும் லேட் ஆகிட்டே இருக்காவ. ஏமா சாவி வாங்குறதுக்கு கார் கீழே அண்டர் கிரவுண்ட்ல இல்லாம நிக்குது. அங்க போய் கார்ல உட்கார்றதுக்கு இங்கே நின்னுட்டு போலாம்.
ஏ விஜயா, டீ காபி பஜ்ஜி வடை எல்லாம் போடியாவல்ல, கொஞ்சம் வாங்குவோமா?
நானும் இப்ப அதான் நினைச்சேன், நல்லா வித விதமா என்னெல்லாமோ பலகாரம்லாம் போட்டுட்டு இருக்காவ, ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அப்பமே வாங்கிட்டு வா சிந்து. நீங்க என்ன சேர் கிடக்கும்லாம அதுல உட்காருங்க. இங்க நின்னுட்டு இருந்தா அந்த அழுவு ஏசுவாவ.
ஆமா, வழியில வேற உட்கார்ந்திருக்கேன். எந்திப்போம் வா, அதுல போய் இருப்போம். விஜயா, சிந்து போய் வாங்கிட்டு வரட்டு.
ஆ சரிம்மா, வாங்க போவோம்.
ரூபா வச்சிருக்கியா போல?
ஆ வச்சிருக்கேன் பாட்டி, இருக்குது. உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா?
நம்மளுக்கெல்லாம் எப்பவுமே டீ தான்.
ஏம்மா உங்களுக்கு காஃபி தானே? ஆமா ஆமா. ஆ சரிம்மா. இதுலயே சேர் கிடக்கு, இதுலயே இருப்போம். ஏம்மா இங்க வாங்க.
ஆ மாறிமா. ஏ பப்ளு குட்டி, என்ன பூட்டிக்கிட்டு பேசுறியா? பேசு பேசு, வேற என்ன பேசுவா?
செல்ல குட்டிமா.
எடி நீ ஆள் கொள்ளா, நான் பிள்ளைகிட்ட விளையாடிட்டு இருந்திருக்கேன், அங்க மாற திருப்பி வச்சுட்டானே.
ஐயா அப்படி இல்லம்மா, உங்ககிட்ட அழகா சிரிச்சோன்னா அந்த மூஞ்ச பாக்கணும் போல இருந்துச்சு. இங்க மாதிரி திருப்பி வச்சிருந்தோம்ல, அதனால திருப்பி பார்த்தேன். பூட்டியே பாக்குறிய மக்களே? என்னங்க ஏம்மா இப்ப சரியா?
ஆ இருக்கட்டு. என் செல்ல குட்டி பூட்டின்னு கூப்பிடு மக்களே. எங்க செல்லம்
பாட்டி என்னங்க
அதுக்குள்ள கொண்டு வந்துட்டியா? கொண்டாமா கொண்டா.
என்னங்க உடனே தந்துட்டாவ. அது எனக்கா மக்களே? ஆமாம்மா குடிக்கிறீங்களா? மாதிரி இவ வேற கையில இருக்காள. நீ எதை குடி மக்களே காஃபிய குடிச்சிட்டு உனக்கு என்ன சாப்பிடணுமோ சாப்பிடு. அதுக்கப்புறம் கடைசியில அம்மா காஃபி வாங்கிக்கிட்டேன். ஐயா பரவாயில்லம்மா, நீங்க ஃபர்ஸ்ட் காஃபி குடிச்சிருங்க, நான் பிள்ளை வச்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் குடிக்கேன்.
ஆமா விஜயா, நீ குடி. சிந்து குடிக்க எப்படி நேராக்குவா, நீ படபடன்னு குடிச்சிருவாள்ல. மாறி பிள்ளை வாங்கிக்க அவ பொறுமையா குடிக்கட்டு.
ஆ சரிம்மா. சிந்துமா அதை அந்த சேர்ல வச்சுட்டு நீ பிள்ளை எப்படி நான் எடுத்து குடிச்சுக்கிட்டேன். இதுல வைக்கேம்மா. பிள்ளைய கொண்டாங்க. மக்கள் வாங்க. ஏம்மா குடிங்க. ஆ சரி மக்களே. ஏம்மா வேற ஏதாவது வேணுமா? வேற என்ன இருக்குது? எல்லாமே இருக்குமே. உள்ளி வடை, பஜ்ஜி, மோதகம், பப்ஸ், கட்லட்டு, கொழுக்கட்டை எல்லாம் பொடியாவ.
கொழுக்கட்டை இருக்குவா?
ஆமா பாட்டி, இனிப்பு கொழுக்கட்டை, மசாலா கொழுக்கட்டை எல்லாம் வச்சிருக்காவ.
மசாலா கொழுக்கட்டை அது எப்படி இருக்கும்?
நீங்க சாப்பிட்டது இல்லையோ? நான் சாப்பிட்டிருக்கேன் பாட்டி. எங்க சாப்பிட்டா? ஒரு ஹோட்டல்ல தான் நானும் அவிலும் சாப்பிட போகும்போது சாப்பிட்டிருக்கேன். நல்லா இருக்குமா? ஆ நல்லா தான் இருக்கும், எரிப்பா இருக்கும். ஒண்ணு வாங்கிட்டு வரட்டா?
ஐயா வேண்டாம் மோள, நீ இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்க போய் நிக்காண்டா.
இதுல என்ன இருக்குது? அவ அவ பாட்டுக்கு துவல்ல கிடப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன். வேண்டாம் சிந்து இரு.
இன்னும் இவி வந்துட்டாவ இவிட்ட சொல்லுவோம். எங்க மசால் கொழுக்கட்டை சாப்பிட்டுருக்கிறீங்களா?
ஆ சாப்பிட்டிருக்கேன். நீ நானும் சேர்ந்து தானே சிந்து சாப்பிட்டோம், மறந்துட்டியோ?
இல்ல இல்ல ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு அன்னைக்கு பிடிச்சிருந்தா சாப்பிட்டது.
எனக்கு அந்த அளவு பிடிக்கல. இனிப்பு கொழுக்கட்டது நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
எங்க பாட்டி எல்லாம் சாப்பிட்டதே இல்லையாங்க, போய் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க.
அப்படியா பாட்டி?
ஆமாமா, எனக்கு இனிப்பு கொழுக்கட்டை தான் தெரியும். மசால் கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டது இல்ல பத்துக்க.
அப்ப வாங்கிட்டு வரேன். சிந்து, இந்த பேக் இதுல வைக்கட்டா?
ஆ வைங்க. மொத்தம் எவ்வளவுங்க வந்துச்சு?
ம் மொத்தம் பதினாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பத்துக்க.
ஏன் இப்ப அவ்வளவு வந்துட்டோ? என் கார்டுல ஸ்வைப் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல, என்கிட்ட இருந்துச்சு, நான் கொடுத்துட்டேமா.
ஏங்க அதை எங்க அப்பா எனக்கு போட்டு விட்டாவல்ல, துணி எடுத்துக்கிடுங்கன்னு தான் போட்டாவ, அதை எடுத்துக்கிட வேண்டியதுன்னு.
என்கிட்ட இருந்துச்சு கொடுத்துட்டேன். இதுல இருந்து பேக் எல்லாம் வைக்கேன்னு.
சரி சரி வைங்க. சிந்து. ஆ என்னம்மா? ஏடி மறுபடியும் மர்மோன் நடந்து சண்டை போட்டு நடக்காதுன்னு. சண்டையா என்னத்துக்கு? இல்ல அவிய ரூபா கொடுத்துருக்காவல்ல, அதுக்கு எதுவும் கேட்டுட்டு இருக்காத. எங்க அப்பா தந்த ரூபால வாங்க வேண்டியதுன்னு இப்ப சொன்னல, எங்க அப்பா தந்தாவ எங்க அப்பா தந்தாவன்னு சும்மா சொல்லிட்டே இருக்காத. அப்பா தானே தந்தாவ மாதிரி எப்படி சொல்லணும்? ஏடி அப்பா தந்தாலும் அப்படி சொல்லாதடி, அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கல.
ஆமா சிந்து, பியாரே அவனே எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படியா. பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் அவனே துணி எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கான். அதான் அவன் ரூபாயில எடுத்திருக்கான். நீ அதுக்குன்னு ஒண்ணும் போட்டு சொல்லிட்டு கிடக்காத.
புரிவு புரிவு. நான் எதுவும் சொல்ல மாட்டேம்மா, எதுவும் சொல்ல மாட்டேன் பாட்டியா.
ஆ சரி மக்களே, கொஞ்சம் சூதுவாத அறிஞ்சு நடந்துக்க.
ஆமா அப்பதான் குடும்பத்துல பிரச்சனை எதுவும் இல்லாம இருக்கும். சரிம்மா.
அவ்வளவுதானடா, உனக்கு ஏதாவது வாங்கணுமா? எனக்கு என்னத்துல போட்டு வாங்குது? ஒண்ணு இல்லவா? ஆ சரில, அவில திடீர்னு பார்த்தனா ஒண்ணு வாங்காம போனா நல்லா இருக்காதுல்ல, அதான் சரி பக்கத்துல கடையில தான் வாங்கிட்டு போன்னு வந்தேன். சரி இப்ப எனக்கு எதுக்கு இந்த வழக்கம்லாம் கொடுத்துட்டு இருக்கா? போ போவா.
இன்னும் வந்துட்டு அவ வாங்கிட்டு
எப்ப யாரா கொண்டா?
என்னங்க சாப்பிட்டு பாருங்க பாட்டி.
எம்மா பாக்கிறதுக்கே நல்லா உரப்பா இருக்க மாதிரி இருக்குவே. ரொம்ப உரைக்குமா?
சாப்பிட்டு தான் பாருங்களேன் பாட்டியோ, அதுக்குள்ள எத்தனை கேள்வி?
உரப்பே நம்மளுக்கு ஆவாதுல மக்கா, அதான் கேக்கே.
அப்ப சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ என்ன உரப்பு! ஏன் ஒரு வார்த்தை சொல்லலாம்ல? ஆ உரைக்குதுடி.
பாட்டியோ மசால் கொழுக்கட்டைன்னு ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, மாதிரி உரைக்காம இனிக்கியா செய்யும்.
ஆனாலும் இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஏதோ இட்லி பொடி எல்லாம் தட்டி தந்த மாதிரி இருக்குது.
பாட்டி இதுக்கு வறுத்து ஒரு மசாலா ரெடி பண்ணுவாவ, மாறி அதை மேல தூவாவ பாட்டியோ கொழுக்கட்டை வச்சுட்டு. பாருங்க நம்ம சிந்து செய்யது முத கொண்டு அங்க பாத்துட்டு வந்திருக்கா.
ஆமா தே, வீட்டுல வந்து எனக்கு செஞ்சு தரணும்ல, அதுக்குதான் பாத்துருப்பா.
வாங்க தூர. உண்மையாயம்மா செஞ்சு கொடுத்தியோ? நல்லா செய்வேனா. கொழுக்கட்டை அவிச்சு அதுக்கு மசாலா ரெடி பண்ணி அதை போட்டு வணக்கி யார் இதெல்லாம் செய்யுது? நம்மளுக்குலாம் அதெல்லாம் செட்டே ஆகாதுப்பா.
அதான பார்த்தேன், நானும் ஒரு நிமிஷம் என் பியாத்திய ரொம்ப நல்லவளோன்னு நினைச்சிட்டேன்.
நல்லா கிண்டல் அடிங்க எல்லாரும்.
எது உங்களுக்கு வர பொத்துக்கிடுமா?
ஆ நாமளும் சாப்பிடுவேன்.
அப்ப நான் எனக்கும் சிந்துக்கும் போய் டீ காஃபி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி மருமோனே போங்க.
சிந்து உனக்கு காஃபி தானே?
ம் ஆமாப்பா.
Okay okay.
எம்மா என்னம்மா? ஏம்மா Dress பொம்மிக்கு மாதிரி எங்க மாமியாருக்கெல்லாம் எடுத்திருக்கலாம், கொண்டு அதை கொடுத்துட்டு அவ என்ன சொல்லியாவன்னு பாத்துட்டு வரட்டா?
இன்னைக்கே போறா? ஏன் இருட்ட போவ? இன்னைக்கு நீ எப்ப போவா? நாளைக்கு போய்கிடலாம்.
பாட்டி நாளைக்கு நான் எப்படி போவேன்? இவ இன்னைக்கு மட்டும் தான் லீவ் எடுத்திருக்காவ, இனி நாளைக்கு நான் வேலைக்கு ஓடிடுவாவ. மாதிரி யார் என்னைய கூட்டிட்டு போவா? இன்னைக்கு போய் அப்ப அங்க தங்கிட்டு வாரியா?
ஏடி உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? பிள்ளைய நம்ம இன்னும் வீட்டுக்கு அனுப்பி இல்ல, மாதிரி அதுக்குள்ள போய் தங்கிட்டு வரியான்னு கேக்கா. அப்படி எல்லாம் ஒண்ணும் போக கூடாது.
ஏம்மா எனக்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயம் ஒண்ணும் தெரியாது. இருட்ட போகல மாப்பிள்ளை கூட தானே போறாவே வீட்டுக்கு, அதனாலதான் போறியான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல இன்னைக்கு ஒண்ணும் போக வேண்டாம் மக்களே, நீ ஒண்ணும் போக வேண்டாம். இனி பிள்ளைக்கு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு விட போகும்போது போகலாம். இப்போ நீ மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து விடு.
பாட்டி அவிட்ட என்ன சொல்லியாவ நீ சொல்லிய மாட்டாவ பாட்டி வந்து ஏன்டா அவ என்ன சொல்லாவ நான் பாத்துட்டு வந்துருவோம்ல, அதுக்கு தான் சொன்னேன். பாட்டி சொல்லியாவல்ல சிந்து வேண்டாம். சரி போங்க, இன்னும் அந்த கொழுக்கட்டை எடுத்துக்க. நீங்க முதல்ல சீக்கிரம் காஃபியை குடிங்க. பாட்டி டீயை குடிங்க. பாட்டி எவ்வளவு நேரம் கையில வச்சுக்கிட்டே இருக்கிறிய? நானும் குடிச்சு முடித்தா பிள்ளைய தந்துடலான்னு பார்த்தா குடிச்சுக்கிட்டே இருக்காவ. சரி சரி நான் குடிக்கேன் குடிக்கேன். என்ன கோவப்படி அம்மா? எப்ப இது என்ன காஃபி எனக்கு மட்டும் ஸ்பெஷலா இருக்குது?
ஸ்பெஷல் காஃபின்னு சொல்லி போட்டிருந்துச்சா என்னன்னு கேட்டேன், அந்த சொன்னவ சரின்னு வாங்கினேன்.
இது எவ்வளவு?
கூட ஒரு முப்பது ரூபா.
ஏ எப்ப அழகா இருக்குது, இதையும்லாம் வரைஞ்சிருக்குது.
என்னடிமா இப்படி காப்பில எல்லாம் வரையாவ?
பாட்டி அது கொஞ்சம் கிரீம்லாம் போடுவா பாட்டியோ, அப்ப அந்த இடம் திக்காயிருமா, அதுல அழகா அப்படி வரைஞ்சிடலாம்.
நல்ல டேஸ்டா இருக்குமா? ஃபர்ஸ்ட் டைம் குடிக்க போறேன்.
குடி குடி குடிச்சிட்டு சொல்லு. நல்லா திக்கு பால்ல போட்டு போவதுக்கு.
ஓ அதுக்கு தான் அவ்வளவு ரேட்டோ?
ஆமா ஆமா. எப்படி நல்லா இருக்குமா?
ஆ சூப்பரா இருக்குது.
இனி எப்படி நான் வீட்டுக்கு போறதுக்கா எப்படிமா?
நானும் வாரேன்னு சொல்லியங்க, எங்க பாட்டி தான் உடைய மாட்டேக்காவ.
பாட்டி ஏன்?
இல்ல பியாரா, என்ன அங்க கொண்டு உடல பத்தியா? அதுக்கு முன்னாடி எப்படி கூட்டிட்டு போவாண்டா? சின்ன பிள்ளை ராத்திரி உறங்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படும், புது இடமா இருக்கும்ல.
ஆமா அதுவும் சரிதானே. சரி சிந்துமா, நான் நாளைக்கு உன்னைய காலையில வந்து கூப்பிட வரேன்.
இல்ல வேண்டாம், இனி ஒரேடியா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டு கொண்டு விடும்போது மாதிரியாவ வரட்டு.
என்ன பாட்டி, அங்க எங்க அம்மா பிள்ளையெல்லாம் பாக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காவ, ஒரு நாளாவது போய் காமிச்சிட்டு வரேன்.
ஆமா ஏமா போயிட்டு போட்டுமே, அவங்களுக்கும் பார்க்கணும் விளையாடணும்னு இருக்கும்ல பேத்தி கூட.
இனி எப்பவுமே அங்கதானே இருக்க போற, என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வீட்டுக்கு வர போற, அதுக்கு ஒருக்கா போட்டு.
அது சரிதான், ஆனாலும் இந்த ஸ்டேஜ்ல பாக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல பாட்டி.
சரி சரி, உங்க இதுக்கு பாத்துக்கிடுங்க அப்போ.
ஆ எங்க அம்மைட்டே ஒரு வார்த்தை கேட்டு பாக்கேன்.
எங்க அப்ப நாளைக்கு காலையிலேயே ட்ரெஸ் கொண்டு வரட்டா?
ஆ நீயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க மாமியாருக்கு.
ஆ ஓகேங்க.
ஏன் வாப்பா.
யாரு?
எத்தே நல்லா இருக்கிறீங்களா?
என்னம்மா ஆகாஷ்ல? ஆ நல்லா இருக்கேன் மோனே.
என்னடே திடீர் விசிட்டா இருக்குது?
எனக்கு பர்த்டே வருது ஒரு ரெண்டு நாள்ல, சரி ஒரு பேண்ட் சட்டையை எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்தேனா இங்க நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருந்ததை பார்த்தேன், அதனாலதான் வந்தேன். ஓ அப்படியா, advance happy birthday. Ah thank you. அண்ணி நல்லா இருக்கிறீங்களா?
அம்மாப்பா நல்லா இருக்கேன். அம்மா அப்பா நல்லா இருக்காவ்ளா?
ஆ நல்லா இருக்காங்க. சரி உட்காரு வா. ஐயோ இல்ல பரவாயில்ல, நான் உள்ள போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்.
என்னடே வந்த உடனே போறா?
இல்ல நீங்க டீ காஃபி சாப்பிடுங்க, ஒண்ணும் இல்ல.
நான் அந்த பக்கத்துல நிக்கிறது அண்ணனுக்கு தங்கச்சி மொவன் எப்படி தானேம்மா?
ஆ ஆமா ஆமா ஆண்டனி.
ஆ நல்லா இருக்கிறியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன்.
குட்டி பாப்பா, நான் பிள்ளைக்கு ஆப்பிள்
அவ எங்க இப்ப ஆப்பிள் தும்பா?
யாத்த கொடுக்க மாட்டீங்களோ?
அவளுக்கு இப்ப தான் அஞ்சு மாசம் பிறந்திருக்கு. ஆறு மாசத்துக்கு மேல தானே சாலிட் ஃபுட்ஸ்லாம் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆப்பிள் கொடுக்கணும்.
ஓ அப்படியா, சரி சரி, அப்ப நீங்க சாப்பிடுங்க.
ஆமா, எங்களை இப்பதான் பாத்தேன்னு சொல்லி மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா.
உங்களை பார்த்த உடனே அந்த எதிர ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க, அங்க போய் எல்லா பழத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே, ஒரு ஆள் வேலை பார்க்க போனா இப்படி ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு தெரிஞ்சிருக்க.
அதான் அது அப்பா எங்க போனாலும் வாங்கிட்டு போயிருவாங்கல்ல, அதை பார்த்து கத்துக்கிட்டதுதான்.
அதான் அதான் பரவாயில்ல. உங்க அப்பா அனுவும் அப்படிதான், எங்க போனாலும் சும்மா போவே மாட்டா, ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போயிருவா.
ஆகாஷ் ஒரு காஃபி சொல்லட்டா?
ஐயோ வேண்டாம், நான் டீ காஃபில இப்ப குடிக்கவே இல்ல. ஏன் டயட்ல இருக்கிறியோ? அப்படி இல்ல, என்னமோ குடிக்கிறது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன், சரி வேண்டான்னு சொல்லிட்டு. பரவாயில்லையே, எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சாவது உள்ள போவலன்னா கை கால்லாம் கிடுகிடுன்னு ஆடிய மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது. குடிச்சாதான் நல்லா இருக்கு பாத்துக்க. ஆமா, நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
பேசியது பார்த்தா வேற ஏதோ பேசுன மாதிரி இருந்தல.
ஆமா அதானே நான் கேக்கேன். எடே, நாம்லாம் சுத்தமான டீ டோட்லர், என்னையெல்லாம் பத்தி தப்பா பேசாதுங்க. ஆமா ஐயோ சும்மா சொல்லேன், தெரிவிடே. சரி நான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துறேன்.
ஆகாஷ் அதுக்குள்ள நாங்க கிளம்பிடுவோம்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, உங்களை பார்த்தாச்சுல.
ஆமாப்பா, நல்ல ட்ரெஸ் ஒண்ணு எடுப்போம். கொஞ்சம் இரு, உன் பிறந்த நாள் பரிசா நான் ஒண்ணு தாரேன். சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா இருக்குது. நீங்க என்னமா கொடுக்க போறீங்க? இதுல ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது. நல்ல ட்ரெஸ்ஸா கொஞ்சம் கூடுதலா போட்டு எடுத்துக்க.
ஐயோ வேண்டாம் இருக்கட்டு, டாடி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துதான் விட்டாங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வர்றதுக்கு, அதுவே எனக்கு அதிகம் தான்.
பரவாயில்லடே, பிறந்த நாள்னு சொல்லியாச்சு. என்ன ஒண்ணுமே செய்யாம இருந்தா எப்படி இருக்கும்? நான் எடுத்துக்க, உன் பிறந்த நாள் பரிசா வாங்கிக்க, வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
ஓகே thank you. சரி நீ எப்ப போயிட்டு வர? அத்தை போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா.
டேய் வா போலாம்.
விஜயா என்ன வாங்கிட்டு வந்திருக்கா?
இருங்கம்மா பார்த்து சொல்லி. ம், ஆப்பிள் ஆரஞ்சு பழம் மாதிரி டெய்ரி மில்க்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஏம்மா டெய்ரி மில்க் எனக்குன்னு? உனக்கு தான்மா, உனக்கு தான். நீ சீக்கிரம் காஃபி குடி, நம்ம கிளம்பலாம். ஆ ஓகேம்மா.
என்ன இவ்வளவு நேரம் ஆயிட்டு அண்ணி இன்னும் வரல?
எங்கட போனான்னு ஒண்ணும் தெரியல பத்துக்க. போன் அடிச்சா எடுக்கவும் மாட்டேக்கா. சிந்து கூட துணி எடுக்க போறேன்னு சொன்னா பத்துக்க, எடுத்துட்டு இப்ப வந்துட்டானா ஒண்ணும் தெரியல.
நீங்க அன்னைக்காவது போன் அடிச்சு கேட்டிருக்கலாம்ல.
அவ சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போன் எடுப்பான்னு தான் இவனுக்கு அடிச்சுட்டு கிடந்தேன். இவன் எடுக்கவே மாட்டேக்கான். யாரெல்லாம் போனவ என்னது ஒண்ணுமே தெரியல பத்துக்க.
இன்னொருக்க வேணா அடிச்சு பாருங்க, மணி ஒன்பது ஆகுது.
வருவான், சும்மா போட்டு அவனை தொல்லை பண்ணண்டா. அவன் மாதிரி நம்ம சும்மா போன் அடிச்சிட்டு இருந்தா இவளுக்கு ஏன் இப்படி அடிச்சுட்டு கிடக்காவன்னு நம்ம மேலதான் கோவம் வரும். எப்ப வாரான்னு வரட்டுமா, எப்படியும் அங்க சாப்பிட்டுட்டு தான் வருவா என் மாமியார் வீட்டுல. அதனால ஒண்ணும் கவலை இல்லை, வந்துட்டு உறங்க தானே செய்யணி நீ.
அப்ப வீட்ல வந்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு கவலையோ?
அப்படி சொல்லலட்டி, சாப்பிட்டுட்டு வரதுனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, வந்துட்டு படுத்துடலாம் உடனே. அதுக்கு தான் சொன்னேன், எதுக்கு போட்டு மாதிரி போன் அடிச்சிட்டு இருக்கணும்.
என்ன அம்மை மோள் வெளியே இருந்து கதை விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது?
ஆமா சும்மா உட்கார்ந்துருக்கோம், உறக்கம் வரல. சரி என்ன செய்யன்னு தெரியலையா, அந்த இவ ஆல்வினை பத்தி கேட்டுட்டு இருக்கா, சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன அண்ணன் ஞாபகமாயா இருக்குது?
இல்ல காணல, அதான் கேட்டேன்.
அப்படி எல்லாம் கேட்க கூடாது. அண்ணனுக்கு கல்யாணம் ஆயாச்சு. இனி அவன் பொண்டாட்டி கூட வெளியே போவா வருவா, மாமியார் வீட்டுக்கு போவான், பிள்ளை தேவைக்காண்டி வெளியே போவான், அதெல்லாம் கேட்க கூடாது. அண்ணன் எங்க இருக்கான்ட்டுலான்னு
கேட்டதுல இப்ப என்ன தப்பாயி போச்சு?
அவ சும்மா கேப்பா. அடுத்த உனக்கு உருத்தம், ஐயே நம்ம புள்ள நம்ம வீட்டுல இல்லையேன்ட்டு. அது என்னத்துக்கு? அதுக்குதான் உனக்கு கேட்காண்டான்னு சொல்லி அவன்கிட்ட.
நாமளும் அப்படிலாம் ஒண்ணுமே நினைக்க மாட்டேங்க. போங்க தூர.
இது யாருக்கு பச்சை வாடா?
அம்மைக்குதான்.
ஏம்மா என்ன செய்து?
இந்த தேங்காய் சட்னி சாப்பிட்டது ஒரு மாதிரி நெஞ்சு கரிச்ச மாதிரி இருந்துச்சா, அத அப்பா கடைக்கு போனோன்னு வாங்கிட்டு வர சொன்னே பன்னீர் சோடா.
இதெல்லாம் குடிக்க கூடாதுமா.
குடிக்க கூடாதா? யார் சொன்ன?
ஆமாம்மா, இந்த சோடெல்லாம் குடிக்க கூடாது, உடம்புக்கு கெடுதல் தான்.
பூவாட்டி தூர. இப்படி எல்லாம் செரிமானத்துக்கு இதை தான் குடிக்கணும்.
ம், நம்ம சொல்லிட்டு யார் கேப்பா?
என்ன குடி. என்ன பாரு, ஓ அருமை மோவி வந்தாச்சு.
வாமக்கா, எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சா?
ஆ முடிஞ்சுமா.
சாப்பிட்டியா மாமியார் வீட்ல?
ஆ சாப்பிட்டுட்டு வரனால இவ்வளவு நேரம் ஆயிட்டு. என் பேத்திக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா? ஆ எடுத்தாச்சு பாரு, ரெண்டு துணி எடுத்திருக்குது. ஒரு ஃப்ராக்கு ஒரு பட்டு பாவாடை.
ஐ குட்டி பாப்பா பட்டு பாவாடைலாம் போடுவாளா?
பட்டு பாவாடை சட்டை எப்ப போடி எதுக்கு?
தெரியலம்மா, அவதான் எடுத்தா, அவி அம்மா எடுக்க சொன்னாவ.
சரி சரி.
மாதிரி உங்களுக்கு எல்லாம் துணி எடுத்திருக்கோமா, நாளைக்கு சிந்து வந்து காணிப்பாளாம்.
எங்களுக்கா?
ஆமா, உங்களுக்கு அவிய அம்மா தான் செலக்ட் பண்ணாவ.
ஐயாவி ரொம்ப கிராண்டாலாம் எடுப்பாவ. எனக்கு அப்படியெல்லாம் போடியதுக்கே பிடிக்காது.
நானும் அதான் சொன்னேன், அவிய கேக்கே இல்ல போட்டே அவனுன்னு. அவ கொண்டு வருவா பாருங்க.
ஐ அப்ப நாளைக்கு குட்டி பாப்பா நம்ம வீட்டுக்கு வருவாளா?
ஆமா வருவா, ஒரு மத்தியானம் வரை இருந்துட்டு போவான்னு நினைக்கேன்.
எம்மா நான் நாளைக்கு லீவ் போடியம்மா.
லீவ் போடுதியா? என்னத்துக்கு? தோழிய பிச்சிருவேன், ஒழுங்கா பல்ல எடுத்துக்கு போயிரு.
எம்மா நாளைக்கு அண்ணி வருவாவல்லாமா?
அவ வந்துட்டு போட்டு மாதிரி நம்ம தான் போகலாம்ல ஃபங்க்ஷனுக்கு.
எம்மா குட்டி பாப்பாவை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா எனக்கு.
பாக்கலாம், அதுக்குன்னு பல்ல இடத்துக்கு லீவ் போடக்கூடாது. இப்ப தானே தொடங்கி இருக்குது.
ஏன் வெள்ளிக்கிழமை தானே போட்டுட்டு போறா. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவ் வந்துரும்.
பாருங்கப்பா உங்களுக்கு கூட தெரியும் இந்த அம்மையை பாருங்க.
உங்களுக்கு ஏன் ஒன்பதா பாவா? சும்மா இப்படிப்பட்டதுக்கெல்லாம் லீவ் போட்டு எடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன்னா லீவ் போடலாம். பிள்ளை வருவன்ட்டுலாம் லீவ் போட்டா எப்படி? ஒழுங்கா பல்ல இடத்துக்கு போக வழிய போறாமா?
ஏம்மா வெளியே கிடந்து ஏன் சத்தம் போடுதி? அவ சும்மா சொல்லிருப்பா. அவளே ஒரு நாள் லீவ் போட மாட்டா, நீங்க லீவ் போட சொன்னா கூட.
பாருங்க எப்படி சத்தம் முடியும் அவனே.
சும்மா இருங்கம்மா.
இல்ல கேட்க பாரா, சொல்ல சொல்ல கேட்காம.
வீட்டுக்குள்ள போ விஜயா, போய் அந்த சுவாடாயை குடிச்சிட்டு பாடு போ.
எல்லாம் உங்களாலதான். ஒரு சொல்லு கேட்காம அக்கிரிய பிள்ளையில.
நான் சும்மா தாம்மா சொன்னேன், நீ உள்ள போ.
போறேன் போறேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா அப்போ? ஆ சாப்பிட்டாச்சுமா, இனி படுக்கிறதுதான். சரி வாங்க உள்ள போவோம். ஆ சரிம்மா.